ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதாவது நம்ம வந்து சென்னை சில்க்ஸ்க்கு வந்தாச்சு. தஞ்சாவூரில் உள்ள சென்னை சில்க்ஸு பக்ரீத்துக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே வந்து பார்த்தா பா பார்த்தோன்னே பார்க்கவே கலர்ஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சு. நான் விடுவேனா கபக்குன்னு ஒரு வீடியோவும் எடுத்துட்டேன். வீடியோ எடுக்கும் போது இங்கே என்னென்னத்துக்கு யூஸ்ஃபுல்லாக உள்ளது அப்படின்னு பார்த்தா பைக்கு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. காரு, எத்தனை கார் வேணாலும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே வசதி வசதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா ஸ்வீட் கடையெல்லாம் இருந்துச்சு, அதுக்குள்ளே இருந்துச்சு. அதையும் நம்ம பசிச்சா வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு இதுதான் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு, பார்க்க சூப்பராக இருந்துச்சு. உள்ளே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வாங்க கட்ட. ஈவினிங் டயத்தில் இங்கெல்லாம் உட்காந்து அழகாக பேசுறது கூட செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதுதான், அதாவது அது பக்கத்து கடை, இது முன்னாடி உள்ள கடை. இதுதான். அப்படியே உள்ளுக்குள்ள போகலான்னு பார்த்தா அப்படியே வாசிக்கிட்டே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு ஒரு காத்து வந்துச்சு. அந்த காத்தையும் ஓசில வாங்கிட்டு வாழ்க வளமுடன் படிச்சுட்டு உள்ள போயாச்சு. உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது இவ்வளோ பெரிய கடையா இருக்குமா அப்படின்னு. அங்க வந்து பேக்ல இருந்து செப்பல்ல இருந்து அதாவது எல்லாமே இருந்துச்சு. அங்க தனித்தனியா என்னென்ன இருந்துச்சுங்கிறதையும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்த வீடியோல கண்டிப்பா ஒவ்வொரு வீடியோவும் அடுத்தடுத்து போடுறேன். சாரீ கலெக்ஷன்லாம் வேற லெவலு. அதாவது காட்டன் சரி, பட்டு சரி, சாதா சரி, சில்க் காட்டன், ஒவ்வொரு ஒவ்வொரு செக்ஷன்லயும் ஒவ்வொரு மாடலு, அதுக்கு ஒவ்வொரு ஆளும் இருக்கிறாங்க. ரேட்டுலாம் பரவாயில்ல தான், பரவாயில்ல, ஓரளவு பரவாயில்ல தான். கிளாத்து அதாவது எப்படி இங்கே இருந்துச்சுன்னா நல்லா ஜிகு ஜிகுன்னு இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக சிம்பிளான ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு. பசங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு எந்த ட்ரெஸ் எடுக்கல, பசங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாச்சு. நாங்கள் வந்து சாரீ கலெக்ஷன் பார்த்தோம், எதுவும் எங்களுக்கு சூட் ஆகலை அப்படிங்கிறதுனால நாங்கள் விட்டுட்டோம். அதோட அதை நான் வந்து என்னென்னதை எடுத்திருக்கிறேன், எதை எதை பார்த்தேன், என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். மீண்டும் சந்திப்போம். Okay, bye friends.